பாஜகவும் பாமகவும் வரக்கூடாது. பாஜக வரக்கூடாது, அவர் இந்த மண்ணை சேர்ந்தவர் அல்ல, அவர் இந்த மண்ணுக்கு எதிரானவர்கள், மொழியிலும் சரி இனத்திலும் சரி அவர் நமக்கு எதிரானவர். ஆனால் பாமக வரக்கூடாது என்று சொன்னால் அப்ப எப்பதான் இந்த சமுதாயம் ரெண்டும் ஒன்னாகும்? இப்பொழுது வந்து இவர்கள் கூட்டணி மாற்றுவதற்காக, இவர்கள் ரெண்டு தேர்தலில் தோற்றுவிட்டார்கள் என்பதற்காக விடுதலை சிறுத்தைகளை அங்கிருந்து வர வைத்து தமக்கு கூட்டணி வைத்து வெல்ல வேண்டும் என்பதற்காக கூட இவர்கள் ஒரு நாடகம் நடத்தலாம். நாங்கள் மத்திய அரசு எதிர்த்து போராடுறோன்னு ஒரு சப்பக்கட்டெல்லாம் சொல்லக்கூடாது. நேரடியா நான் திமுக வைத்து தான் போராடுகிறேன். அது திமுக கூட்டணியை விட்டு வருவதற்கு வாய்ப்பாக கூட இருக்கலாம். வந்து கூட அண்ணன் இன்னொரு திராவிட கட்சிகளில் சேராமல், அதிமுகவோடு சேராமல், எங்களுக்கு தெரிந்தவரை இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க மாட்டார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதற்கு அவர் கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு வரும்.
வணக்கம்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
இப்போ சமீபத்துல திருமாவளவன் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மது ஒழிப்பு மாநாடு அப்படி எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
மது ஒழிப்பு மாநாடு அவர் பெண்களை வைத்து கள்ளக்குறிச்சியில எடுக்கிறதா சொல்லியிருக்காரு. அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஆனா இது வந்து காலம் கடந்த ஒரு முடிவா இருக்குது. ஏன்னா இப்போ நாங்க வந்து இப்போ நாம் தமிழர் இருக்கிற நாங்க வந்து மது ஒழிப்பு மாநாடு போடலாம், ஆர்ப்பாட்டம் நடத்தலாம். அவர் வந்து அந்த கூட்டணி கட்சியிலேயே 4 சட்டமன்ற உறுப்பினரை வச்சிருக்காரு. ஏன் இந்த மது விலக்கை பத்தி ஏன் சட்டசபையில அவங்க இப்ப நடந்த சட்டசபை உரைகள்ல அவங்க யாருமே பேசல? அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? அவர்களை அவர்கள் கூட்டணி நிர்பந்தத்திற்காகவோ இல்லை அவரை பயமுறுத்துவதற்காகவோ கூட இருக்கலாம். ஆனா எது இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயத்துக்காக எடுக்கிறாருங்கிறது சரியான விஷயம்தான் இருந்தாலும் மது ஒழிப்புக்கு வந்து பூர்ண மது விலக்கு, அதாவது முழுமையான மது விலக்கு வேணும்னு சொல்லி நாம் தமிழர் சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியும் அப்பையிலிருந்து அது போராடிச்சு. காரணம் என்னன்னா, உழைக்கிற சமூகமான இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறவுகளும் அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற ஆதி தமிழர்களும் பெரும்பாலும் இந்த மது விஷயத்தில் அந்த குடி பழக்கத்தில் வட மாவட்டங்களில் அதிகமாக பாதிக்கப்படுவது இந்த சமூகத்தில் இருப்பவர்களும் தான் அதிகம். ஆனா தமிழகம் முழுக்கவே இவர்கள் வந்து இந்த மக்களை குடிநோயாளிகளாக்கி உழைப்பிலிருந்து அப்புறப்படுத்தி சுயமரியாதை அற்றவர்களாக மாற்றி தான் சுரண்டுகிற இந்த ஆட்சி முறைக்கு அவர்கள் எதிர்த்து குரல் கொடுக்காத அளவுக்கு தான் இவங்க பண்றாங்க. இல்லைன்னா இவங்க ஏன், இதனுடைய நோக்கம் என்ன? அவன் சுயமா சிந்திக்கிற ஆற்றலை இழந்துடுறான். தானே உழைத்து சாப்பிடுகிற சுயமரியாதை கொண்ட ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்காமல் தடுப்பதால் தான் இவர்கள் செய்கிற தவறுகளை அவன் தட்டி கேட்காமல் இருப்பான் அப்படிங்கிறதுக்காக தான் இதை செய்யறாங்க. சரி, இப்ப மது ஒழிப்பு மாநாடு போடுறாரு.
மது அவங்க அமுல்படுத்தலை, கிட்டத்தட்ட 3 வருஷம் முடிய போகுது. எப்ப அமுல்படுத்துவாங்க? சரி, உடனே நீங்க அந்த கூட்டணி விட்டு வந்துருவீங்களா? உங்களால் வர முடியுமா? காரணம், வந்த கூட்டணியை வச்சு வந்த விடுதலை சிறுத்தைகளை ரெண்டா உடையும். உங்கள் அருகில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் திமுகவுக்கு நெருக்கமாக இருக்கிறார்கள். நீங்கள் திமுக கூட்டணியை விட்டு வருவது போல் இருந்தால் உங்கள் கட்சிக்குள்ளேயே ஒரு கலகம் பிறப்பது போல் அவர்கள் உண்டாக்கி வைத்து விட்டார்கள். உங்களுக்கு மட்டுமா, கம்யூனிஸ்ட் கட்சியிலும் அது போல் விட்டு விட்டார்கள். 75 ஆண்டுகாலமாக அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக உழைத்த சி மகேந்திரன் அவர்களை முத்தரசன் திமுகவினுடைய கை கூலியாக இருக்கிறார் என்ற காரணத்துக்காகவே அவரே தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று மாநில பொறுப்பாளர் இருக்க வேண்டும் அவர்கள் வேலை செய்கிறார்கள். 55 ஆண்டு காலமாக உழைத்த சி மகேந்திரன் புத்தகம் எழுதியவர், பல திறமைகள் உள்ளவர், பேச்சாளர், எழுத்தாளர். அவரை வைத்தால் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி வளர்ந்துவிடும், நமக்கு எதிராக அவர்கள் குரல் கொடுப்பார்கள், வளர்ந்துவிடும், நம்ம தவறு செய்தால் தட்டி கேட்டு வேறு கட்சிக்கு கூட்டணிக்கு போய்விடுவார்கள் என்ற காரணத்துக்காகவே தொடர்ந்து இவர்கள் முத்தரசனை அங்கே அந்த பதவியிலே அமர்த்தியிருக்கிறார்கள். அப்ப திமுக என்பது திமுக கட்சிக்குள் மட்டுமில்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சியிலும் விடுதலை சிறுத்தைகளிலும் ஊடுருவி இருக்கிறது. ஆகவே அண்ணன் அவர்கள் இந்த போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் அடையாளமாக நிறுத்தலாம் ஒழிய அந்த நோக்கத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் நடத்துகிற போராட்டம் வெற்றி பெறாது. ஆனால் இது ஒரு முயற்சி, எல்லா கட்சியும் வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் அதுல ஒண்ணு சொல்றாரு, பாஜகவும் பாமகவும் வரக்கூடாது. பாஜக வரக்கூடாது, அவர் இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் அல்ல, அந்த மண்ணுக்கு எதிரானவர்கள், மொழியிலும் சரி இனத்திலும் சரி அவர் நமக்கு எதிரானவர். ஆனால் பாமக வரக்கூடாது என்று சொன்னால் அப்ப எப்பதான் இந்த சமுதாயம் ரெண்டும் ஒன்னாகும்? ஏற்கனவே நீங்கள் தமிழ் பாதுகாப்பத்தில் இருந்தீங்க, நாங்களும் அதில் இருந்தோம். பல்வேறு இதில் செயல்பட்டு ஒற்றுமையாக செயல்பட்டு வந்தபோது தமிழ்நாட்டின் இந்த அரசியல் மாற்றங்கள் என்ன, எப்படி போனது? இப்போ வந்து பாமக அந்த மாநாட்டு போனா பாமகவும் முழு மதுவிலக்கு கோரி பல ஆண்டுகளாக தொடர்ச்சி மதுவிலக்கு மட்டுமல்ல புகையிலையும் கூடாது என்று போராடி கொண்டிருக்கிறது. திரைப்படங்களில் மது குடிக்கும் போது இது மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு என்று, புகைப்பிடிக்கும் போது உடல்நலத்துக்கு கேடு என்று அந்த சப்டைட்டில் என்று சொல்லக்கூடிய துணை கருத்துக்களை போடக்கூடிய அளவிற்கு அவர்கள் போராடி இருக்கிறார்கள். ஆகவே அண்ணன் எடுத்த முடிவு காலதாமத முடிவு. ஆனால் இது முழு மூச்சாக செய்து இந்த மது விலக்கை அமல்படுத்த பெரு அளவுக்கு உதவி செய்ய வேண்டும். இல்லை என்றால் கூட்டணியில் வந்து அதிகமாக இன்னும் வீரியமாக இதுக்கு அண்ணன் seeman சொல்வது போல அனைத்து மது யார் யாரெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் மது கூடாது என்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு சர்வ கட்சி அனைத்து கட்சியும் கூட்டி, திமுக வராது, கூட்டி செய்ய வேண்டும். ஆனால் சென்ற முறை ஆட்சியில் இருந்த 10 முறை தொடர்ந்து 10 ஆண்டுகளாக ஆண்ட அதிமுக அதை செய்திருக்கிறது என்றால் அதுவும் செய்யவில்லை.
இப்பொழுது வந்து இவர்கள் கூட்டணி மாற்றுவதற்காக, இவர்கள் 2 தேர்தலில் தோற்றுவிட்டார்கள் என்பதற்காக விடுதலை சிறுத்தைகளை அங்கிருந்து வர வைத்து தமக்கு கூட்டணி வைத்து வெல்ல வேண்டும் என்பதற்காக கூட இவர்கள் ஒரு நாடகம் நடத்தலாம். காரணம், 2 கட்சிகளும் ஆண்ட திமுகவும் சரி அதிமுகவும் சரி மதுவை ஒழிக்க வேண்டும் என்றால் முதலில் இந்த 2 கட்சிகளை சேர்ந்த சாராய ஆலையை நடத்தும் முதலாளிகளிடம் சொல்லி சாராய ஆலைகளை மூட வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை கிடைக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டிற்கு மட்டும் விற்காமல் நீங்கள் அயல் மாநிலத்திற்கு கூட விற்றுக் கொள்ளுங்கள். அண்ணன் இது ஒரு விதத்தில் சொல்கிறார், இது வந்து நாங்க இந்தியா ஃபுல்லா மதுவிலக்கு கொண்டு வர போராடுறோம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலே நம்மளுடைய குரலை கேட்க மாட்டேங்கிறார், இந்தியா முழுக்க அவன் எப்படி கேட்பான்? ஏன்னா இந்த இடத்துல பார்க்கும்போது திமுக கருத்தையே அண்ணன் ஒழிக்கிற மாதிரி இருக்கு. நாங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வேலை செய்யறோம். அன்னியூர் சிவாங்கிற வேட்பாளர் வந்து ஒரு கீழ இருந்து கேட்கிறாரு, மதுக்கடை மூடு மதுக்கடை மூடுன்னு. அது இங்கே சொல்லாதப்பா, மோடிட்ட சொல்லு மோடிட்ட சொல்லுங்கிறாங்க. குஜராத்லயும் மதுக்கடை இருக்கு, குஜராத்ல இருக்கு இல்லைங்கிறதுலாம் நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த முடிவை எடுக்க வேண்டியது மாநில அரசு தானே தவிர மத்திய அரசு கிடையாது. மத்திய அரசு நீங்க வந்து இந்த மதுக்கடையை தொடங்க, அதுல இருந்து வரியை வச்சு எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லுது. அதுக்கு எடுக்க வேண்டியது கொள்கை முடிவு மாநில அரசை சார்ந்தது. அதை அண்ணன் விழிப்புணர்வு அடைய வைக்க வேண்டும். அதுவும் நாங்கள் மத்திய அரசு எடுத்து போராடுறோன்னு ஒரு சப்பக்கட்டெல்லாம் சொல்லக்கூடாது. நேரடியா நான் திமுக வைத்து தான் போராடுகிறேன். திமுகவினுடைய மகளிர் பாசறையினுடைய பொறுப்பாளர்களுடைய அம்மையார் கனிமொழி அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை மூடுவதற்குத்தான் என்று சொன்னார், போராடினார். படிப்படியாக கொண்டு வர வேண்டும் சொன்னால் 35 வயதுக்கு மேற்பட்ட இளம் விதைகள் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எங்கள் தந்தையார் ஆட்சிக்கு வந்தவுடன் மதுவிலக்கை கொண்டு வருவோம் சொன்னால் இவர்கள் எதையும் செய்யவில்லை. ஆனால் பொறுமையாக 3 ஆண்டு காலம் அண்ணன் காத்திருந்து இப்பொழுது எடுத்திருக்கக்கூடிய முடிவை செயல்படுத்தி அவர்கள் நிறைவேற்ற வேண்டவில்லை என்றால் திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்து யாரெல்லாம் இதற்கு உண்மையான அக்கறை எடுத்துக் கொள்கிறாரோ அவருடன் சேர்ந்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து முழுவதுமாக மூட வேண்டும். இது நீங்க நினைக்கலாம் இது போதை தானே அப்படின்ட்டு. இதனால் என்ன, ஒரு உடல் வலு இல்லாத ஆண்மை இல்லாத ஒரு சமூகம் இந்த தமிழ்நாட்டில் உருவாகிடுச்சு. அவனை உழைப்பிலிருந்து அப்புறப்படுத்தி சோம்பேறிகளாக்கி இன்றைக்கு பாலியல் குற்றங்கள் அதிகமாக நடக்குவதற்கு இந்த போதை பொருள் தான் காரணமாக இருக்கிறது. மது மட்டுமல்ல, இவர்களுடைய கட்சியை சார்ந்த சாபர் சாதிக் என்பவரே அந்த மெத்துங்கிற இதை கொண்டு வந்து விற்று சர்வசாதாரணமாக புரிந்து 8 வயது 10 வயது சிறுமிகள் எல்லாம் கற்பழிக்கிற அளவுக்கு, இவர்கள் சீரழிக்கிற அளவுக்கு இந்த சமூகம் கெட்டு போய்விட்டது. ஆக அதற்கும் சேர்ந்து இதற்கு அக்கறையுள்ள அனைத்து கட்சிகளும் சேர்ந்து போராடி தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும். அதற்கு நாம் தமிழர் கட்சி உடந்தையாக இருக்கும்.
கூட்டணிகள்ல கட்சிகள்ல அழைப்பு விடுத்தது குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துலயுமே வந்து அழைக்கிற மாதிரியோ புறக்கணிக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு நினைக்கிறேன்?
காரணம் என்னன்னா, நீங்க பாத்தீங்கன்னா இந்த
மன்னிக்க குறிக்கிறது, ஏன்னா முழு முதல் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவையே அவங்க வந்து அழைப்பு விடுக்கிறாங்க. ஆனா இதே கருத்தியல் கொண்ட நாம் தமிழர் கட்சியை இதுல வந்து அழைப்பு விடுக்காத காரணம் என்ன?
இல்ல, அவர் பொதுவா சொல்லியிருக்காரு எல்லா கட்சியும் வரலான்னு சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி வரக்கூடாதுன்னு சொல்லல. ஏன்னா அதுவாக தான் நம்ம எடுத்துக்க முடியும் மறைமுகமா. ஏன்னா அவர் கூட பல மேடைகளில் பல ஆண்டுகளாக விடுதலை சிறுத்தைகள் மேடையில் பேசி வந்தவர் தான் அண்ணன் seeman. அவருடைய பெரும்பாலான கருத்துக்கு இல்லை இன்றைக்கு தமிழ் தேசிய கருத்துக்களை அன்றைக்கு 15 ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்து வைத்து இந்த களத்திலே நின்றவர் தான் அண்ணன் திருமாவளவன். ஆனால் இந்த மதுவிலக்குக்கு இன்றைய இந்த நாங்கள் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து அதிக அளவுக்கு குரல் கொடுத்து அதிக அளவு போராட்டங்களை நடத்தியது நாம் தமிழர் கட்சி தான். அவருக்கு உள்ள நிர்பந்தங்களா இருக்கும். அவர் என்னதான் இருந்தாலும் திராவிட இதை விட்டு வெளியே வராத ஒண்ணு திமுக அண்ணா திமுக தான் இருக்கார். அண்ணனுடைய தன்னுடைய சுய பலம் சொந்த பலம் அவருக்கு தெரியாத இருக்குது. தமிழர்களாக அண்ணன் திருமாவளவனும் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களும் அண்ணன் வேல்முருகன் அவர்களும் தனியரசு அவர்களும் கருணாஸ் அவர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்தால் இங்கு எந்த திராவிடமும் எதிர்த்து நிற்கவே முடியாது. ஒரே தேர்தல் வென்று விடுவோம் என்று நான் சொல்லவில்லை. இவர்கள் அனைவரும் இணைந்து தமிழ் தேசிய கருத்துக்களை கொண்டு அரசியல் செய்தால் வரக்கூடிய 26இல் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட 31இல் உறுதியாக தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட அரசியல் தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கும், வெல்லும். ஆகவே அண்ணன் திராவிடத்திற்கு உறுதுணையாக இருப்பதால் தான், இல்லை அதை விட்டு வெளிவர முடியாத காரணத்தால் தான் அவரை கேட்டா நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி யுத்தி அப்படின்லாம் சொல்லுவார். இவங்களெல்லாம் அவங்க அவங்கெல்லாம் அப்படி ஒண்ணுமே இல்லை. என்னைக்குதான் அப்புறம் நீங்க வந்து காங்கிரஸும் திமுகவும் தான் மாறி மாறி ஜெயிச்சிருந்தது. அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி வென்று வரலையா? ஆனால் இந்த திமுக மொழி போராட்டத்தின் காரணமாக ஆட்சிக்கு வந்தது. அப்ப வந்து தமிழர்களுக்கு பாதுகாப்பாக திமுக தான் அரணாக நிற்கும் என்று நினைத்தார்கள். ஈழ போராட்டத்துக்கு பிறகு இவர்களை நம்பி பிரயோஜனமில்லை, நமக்கான அரசியல் கட்சி வேண்டும் என்று தமிழர்கள் பெரும்பாலான உணர்ந்ததால் அந்த காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி என்று ஏற்கனவே இருந்ததை என்ன ஐயா சி.ப. ஆதித்தனாருடைய பெயரை வச்சு இருந்ததை நாம் மீண்டும் அதை எடுத்து கட்டி இவ்வளவு ஆண்டு காலம் செய்து 40 லட்சம் வாக்குகளை நெருங்கி அங்கீகாரம் பெற்று எழுந்து வருகிற இந்த நேரத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நமக்கு தமிழ் தேசிய அரசியலுக்கு உறுதுணையாகவும் நாம் தமிழர் கட்சியாளர்களின் நட்பு முரண்தான் என்பதை உணர்ந்து இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த விஷயத்தை கையில் எடுக்கும் போதுதான் தமிழ்நாட்டில் இது சாத்தியமாகும். நாம் இவர் வரக்கூடாது அவர் வரக்கூடாது என்று சொன்னால் எந்த உண்மையான கொள்கையும் நிறைவேறாது.
அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, உண்மையிலே வந்து விசிகாவுக்கும் திமுகவுக்கும் ஏதோ பிளவுதான் ஏற்பட போகுது. ஏற்கனவே அவங்களுக்கு இவங்களுக்கும் முரண் நிறைய இருக்கு. அதாவது ஆளுநர் தேநீர் விருந்து, கலைஞர் அவர்களுடைய 100 ரூபாய் காயின் வெளியிட்டது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது தொடர்ச்சியா அந்த பள்ளிக்கு சம்பந்தமா பேசுனது, பள்ளிகள்ல பேசுனது, இந்த விஷயங்கள்லாம் வந்து தொடர்ச்சியா அவங்களுக்கு வந்து முரணா இருக்கு. அதனால வந்து பிளவுதான் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதாவது திமுகவை தவிர அந்த கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ், 2 கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், என் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் RSS தொடர்பு வைத்திருந்திருக்கிறது, தேர்தலில் நின்றிருக்கிறது, பாஜகவோடு திமுகவும் நின்றிருக்கிறது. ஆனால் இவர்கள் பாஜகவை விட்டு திமுக வந்ததனால் இந்த நாட்டிற்கு சாதி மதம்தான் மிகப்பெரிய போதை அளிக்கக்கூடிய விஷயம். அது இந்த நாட்டில் சிறுபான்மையரை, மொழி சிறுபான்மையரை, மத சிறுபான்மையரை அவர்களுடைய உரிமையை பறிக்கிறது, மக்களிடம் வெறுப்புணர்வை தோற்றுவிக்கிறது என்றுதான் இந்த கூட்டணி அமைந்தது. ஆனால் இவர்கள் தொடர்ச்சியாக வேலை வாய்ப்பு வேலை மசோதா ஒன்று கொண்டு வந்தார்கள். 10 மணி 8 மணி நேர வேலையை 10 மணி நேரமாக வேலையாக மாற்றினார்கள். அன்றைக்கு சட்டசபையில் எல்லா கட்சியிலும் குரல் கொடுத்திருந்தாலும் கூட தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கடுமையாக அதை போராடி நாங்கள் எல்லாம் வெளியிலிருந்து குரல் கொடுத்தோம். நாம் தமிழர் கட்சி பெரிய ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து நடத்தியது. இதன் மூலமாக தடுத்து நிறுத்தப்பட்டது. இது கம்யூனிஸ்டுகளுக்கு மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகத்துக்கே எதிரான ஒரு சிந்தனை. இரண்டாவது, 100 ரூபாய் நாணயம் என்று நூற்றாண்டு விழாவில் கலைஞரை கொண்டு வரும்போது தொடர்ச்சி அவர்கள் ராம்நாத் அவர்களை கொண்டு வந்து, பாதுகாப்புத்துறை அமைச்சரை கொண்டு வந்து இந்த நாணயத்தை வெளியிடுகிறார்கள். அது நீங்க பாத்தீங்கன்னா, அது நாணயத்தை வந்து வெளியிடுறாரு, அதுன்னா பரவாயில்ல. ஆனா கலைஞருடைய சமாதிக்கு கூட்டிட்டு போறாங்க, அவர் கலைஞர்களை புகழ்றாங்க. ஆனா அதுக்கு முன்பு சற்று முன்பு நடந்த இந்த 24 தேர்தலில் திமுக தான் இந்த தமிழ்நாட்டினுடைய கரப்ஷனுக்கு காரணம், அவங்க தான் ஊழலுக்கு அவங்க தான் காரணம் மேடை மேடைக்கு பேசினாங்க. திமுக மட்டும் பேசலன்னா பரவாயில்ல, ஐயா இந்த தேர்தல் முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில் முடிந்த பிறகு பீகாரில், ஒரிசா இந்த இடங்கள்லாம் போய் தமிழர்களுக்கு எதிராகவே கருத்துக்களை வைத்தார்கள். அப்படி இருக்கிற அவர்களை கூட்டி வந்து இவங்கெல்லாம் யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபி மட்டும் இல்ல, RSS சித்தாந்தத்தில் ஊறி போனவர்கள். வெங்கையா நாயுடு வந்து கூட்டு வந்து ஒரு சிலையை தொடங்குறீங்க, அதுக்கு முன்னா ராம்நாத் கோயங்க கூட்டு இது இவரை கூட்டு வந்து திறக்கிறீங்க. அப்ப நீங்க வந்து உங்களுடைய தவறுகளை மறைக்க, உங்களை பாதுகாக்க ஒரு சீட்டை போட்டு வைக்கிற மாதிரி வரக்கூடிய தேர்தலில். ஏன்னா இது காரணம் என்னன்னு கேட்டா, இல்லைன்னா பிஜேபி இறங்கி வரமாட்டான். அவங்க வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களுடைய நெருக்கடியும் அதிகமா இருக்குது. அவங்க வந்து இப்ப வந்து ஒரு மைனாரிட்டி ஆட்சியா தான், சுய பலம் இல்லாமல் ஆட்சியா தான் இருக்காங்க. அப்ப அங்க சந்திரபாபு நாயுடு அவர்களையும் நிதிஷ்குமார் அவர்களையும் மிரட்டுவதற்காக எங்களுக்கு திமுக இருக்கு, 22 MP அங்க இருக்காங்க காட்டுவதற்காக இவங்களும் நாங்க தேவைப்பட்டால் உங்களுக்கு ஒரு மறைமுக ஆதரவு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு தொடக்கமாக தான் இது இருக்கு. இதெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான விஷயம்தான். சனாதானத்தை எதிர்த்து குரல் கொடுத்துட்டு சனாதானம்னு நண்பர் உதயநிதி கூட அதான் பேசுறாரு. ஆனா கடைபிடிக்கிறார்களா என்றால் இல்லை. இதெல்லாம் அவங்க பார்த்துட்டே வராங்க. அதனால ஒன்று ஒன்று தொடர்ந்து அது திமுக கூட்டணியை விட்டு வருவதற்கு வாய்ப்பாக கூட இருக்கலாம். வந்து கூட அண்ணன் இன்னொரு திராவிட கட்சிகளில் சேராமல், அதிமுகவோடு சேராமல் தனித்து மக்கள் நல கூட்டணி நீங்க வச்சீங்க, அது சரியான ஒரு திட்டமிடாதனால போயிடுச்சு. தமிழ் தேசிய கூட்டணி ஒன்று அமைத்து எல்லோரும் இதற்கு தமிழர் நலன், தமிழர் வளம், தமிழ்நாட்டு நலன், தமிழ் மொழி நலன், இதை சிந்திக்கிற எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு பொது வேலை திட்டத்தின் கீழ் செயல்பட்டோம்னா தமிழ்நாட்டு அரசியல் சிறப்பாக மாறும்.
ஆனா அண்ணன் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, தொடர்ச்சியா வந்து இதுக்கான விளக்கங்கள் கொடுத்திருக்காரு. இந்த போராட்டங்கள்லாம் வேறு, தேர்தல் கூட்டணிங்கிறது வேறு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்க செஞ்சிருக்கோம். அதாவது ஈழ பிரச்சனைகள் வந்திருப்போம், இதே மாதிரி வந்து நம்ம ஒன்றரை கட்சிகளோட கூட்டணி வச்சு கூட்டு வச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்க போராடிருப்போம். அது வேறு இது வேறு அப்படிங்கறத தெளிவா விளக்குறாரு. இது எதற்கான உள்நோக்கம் அப்படிங்கிறது வேற திசையா நோக்கும் போது சீட்டை வந்து அதிகப்படுத்துறதுக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சைகளும் போயிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது ஒவ்வொரு கட்சிகளும் தன்னுடைய தேர்தல் நெருங்குகிற போது மாநாடு நடத்துவது, ஆர்ப்பாட்டங்கள், பெரிய பெரிய போராட்டங்கள் நடத்துவது, அதாவது கூட்டணிக்கு அடிபடுகிற கட்சிகள் தன்னுடைய பலத்தை காமிக்கிறதுக்காக இவ்வளவு கூட்டம் எங்கிட்ட இருக்குன்னு அந்த முதன்மையாக நிற்கிற கட்சிகளுக்கு உணர்த்துவதற்காக, அதன் மூலமாக உணர்த்தி அதிகமான சீட்டை பெறுவதற்காக நடத்துகிற காட்சிகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இந்த முறை விடுதலை செய்வதற்கு மிகப்பெரிய நெருக்கடி வந்திருக்கிறது. பொது சமூகமாக இருக்கிற எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, நீங்க ஏன் இதை சகிச்சிட்டு இருக்கீங்க, ஏன் நீங்க போராட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. இப்ப நீங்க பள்ளிக்கூடத்துல, ஒரு பள்ளிக்கூடத்துல நான் நடந்த, நீங்க பாருங்க, அந்த மகாவிஷ்ணுங்கிற அவர் வந்து பள்ளிக்கூடத்துல இருக்கிற முதன்மை அதிகாரி இவங்க அனுமதி வாங்கி தான் போயிருக்காரு. ஆனால் அவர் சொல்லிய கருத்தும் சொல்லிய விதமும் மிக தவறான விஷயம். அதை ஒருத்தர் கேள்வி கேட்கிறாருன்னா அவர் ஏதோ பெரிய டான் மாதிரியும் அவர் பயமுறுத்துற மாதிரியும் அப்படிலாம் கேட்டிருக்க கூடாது. அதே போல இந்த அரசு அவர்கள் கைது செய்த விதமும் அதே மாதிரி அநாகரிகமானது. நீங்க முதல்ல ஒற்றுக்கூடாது. ஒருத்தர் ஒரு பள்ளிக்கூடத்துல பேச போறாருன்னா தொடர்ந்து பள்ளி கல்லூரிகளில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அண்ணன் seeman அவர்கள்லாம் பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு ஜீவோவே போட்டாங்க, கல்லூரிகளுக்கு அரசியல் தலைவர்களை அனுமதி இல்லாமல் அழைக்கக்கூடாதுலாம் ஒரு ஜீவோவே போட்டாங்க 2 வருஷத்துக்கு முன்ன. இப்ப பள்ளிக்கூடத்துல நீங்க ஒரு அரசு பள்ளிக்கு கூப்பிட்டுருக்கீங்க, கூப்பிடும் போது அவர் என்ன பேசுவார்? குறைந்தபட்சம் கேட்கணும். ஒரு தமிழ் மன்றம் நடக்குதுன்னா ஒரு தமிழாசிரியர் கூப்பிடுறாங்க, தமிழ் புலவர்களை கூப்பிடுறாங்க, ஓகே, நீங்க எதை கூப்பிடுறீங்க, அவர் என்ன பேசுறாருன்னு ஓரளவுக்காவது நீங்க ஒரு குறிப்பு வாங்கிருக்கணும். அங்க பேசுறாரு, அதை ஒரு ஆசிரியர் எடுத்து எதிர்த்து பேசுறாரு, கேள்வி கேட்கிறாரு. அப்ப அவர் நடந்து கொண்ட விதம் வந்து ரொம்ப கேவலமா இருந்தது. அதே மாதிரி அவர் வந்து ஒரு பேச்சாளர், அது நடந்த 5-6 நாள் ஆயிடுச்சு, அவர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிட்டு வர்றாரு. அது விமான நிலையத்திலே போய் நீங்க அவரை வந்து ஒரு போதைப் பொருள் கடத்தல் மன்னன், பாலியல் குற்றவாளி மாதிரி அப்படி கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சம்மன் அனுப்பி வாங்கினா விசாரணைக்கு வந்துட்டு போறாரு. அந்த விதத்தை தான் வந்து அண்ணன் சுட்டி காட்டினார் வழி அவர் பேசியது சரி, அவர் பேசிய கருத்து சரின்னுலாம் எங்கேயுமே சொல்லல.
இவர்கள் நடந்து கொண்ட விதம் தவறு, அவர்கள் அணுகிய முறையும் தவறு. இதையெல்லாம் வந்து திராவிட இயக்கங்கள் இவங்கெல்லாம் ரொம்ப எதிர்த்து சுட்டி காட்டுகிற போது அண்ணன் திருமாவளவுக்கும் ஆன அந்த அழுத்தம் வருகிறது. அவர்கள் அதனால இப்ப இவங்களுக்கான வரக்கூடிய அந்த 26 தேர்தலில் உண்மையாகவே எங்களுக்கு தெரிந்தவரை இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க மாட்டார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதற்கு அவர் கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு வரும். அதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
தொடர்ச்சியா நிறைய விஷயங்கள்ல இவங்க கொடியேற்றுறதுல கூட இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்துருச்சு. அதையும் உள்நோக்கமா கொண்டு இது வந்து எங்களுக்கும் பலம் இருக்குன்னு காட்டுறதுக்கான ஒரு விஷயமாவும் இதை பார்க்கப்படுது.
அதாவது இவங்களுக்கு மட்டும் இல்லை, எங்க எல்லாம் நட்ட கொடியை உடைச்சி எரிஞ்சிருக்காங்க, கழட்டிட்டு போயிருக்காங்க. காரணம் என்னன்னா, இங்க ரெண்டு பேருமே இந்த நாட்டை கிட்டத்தட்ட 67 ஆண்டு ஒரு இந்த அதிகாரத்தை சுவைத்து சுகம் கண்டு விட்டார்கள். இதை விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற எந்த கட்சியும் இவர்கள் உள்ளே இந்த நாட்டில் கொடியேற்றுவதற்கோ கூட்டம் போடுவதற்கோ ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கோ மாநாடு போடுவதற்கோ அனுமதிக்க மாட்டார்கள். நாங்கள் பல மாநாடுகளை நீதிமன்றத்தின் மூலமாகத்தான், ஆர்ப்பாட்டங்களை பொதுக்கூட்டங்களை நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் அனுமதி வாங்கியிருக்கிறோம். இப்போ கூட விஜயனுடைய மாநாட்டுக்கு நீங்க தெரியும் 31 கண்டிஷன்ல போட்டிருக்காங்க அவங்க. இதே எங்க ஊர்ல வந்து உதயநிதி இளைஞரணி மாநாடு நடந்தது. எந்த கண்டிஷன் போட்டாங்க? 40 கிலோமீட்டர் கோடி நடிச்சிருந்தாங்க. 40 கிலோமீட்டர் சேலத்திலிருந்து பெதநாயகன்பாளையம் வரைக்கும். அது டிவைடர்னு சொல்ற நோட்டு நடுவுலயே ஓரத்தில் தான் நட சொல்லுவாங்க எங்கெல்லாம். ஆனா நடுவுலயே நட வச்சிருக்காங்க. ஏன்னா எந்த பக்கமாவது சாஞ்சா போக்குவரத்துக்கு தொந்தரவா இருக்குன்னு எங்களை மாதிரி கட்சிகள் கேட்கும்போது இவங்க அனுமதி மறுப்பாங்க. அப்ப அவங்களுக்கு எந்த சட்டத்திட்டமும் சொல்லலையே, எந்த ரூல்ஸும் இல்லையே. காவல்துறை அதிகாரிகள் அவங்களுக்கு உதவியாக இருக்கிறாங்களே, எங்க பார்க்கிங் நடக்கும், என்ன எத்தனை பஸ்ல வருவீங்க அப்படின்னு அவரை கேட்கலையே, அவங்கள கேட்கலையே. சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே சொல்லுது. நீங்க விஜய்க்கு வந்து எத்தனை பேர் வரீங்க, எவ்வளவு பேர் கூடுவீங்க, எங்க நிறுத்துவீங்க, அவங்களுக்கு கழிவறை என்ன, எத்தனை வண்டி வரும், எத்தனை கார் வரும், இதெல்லாம் நீங்க இவங்களை கேட்கறவங்க ஏன் உதயநிதியை கேட்க வேண்டியதுதானே, அவங்களோட இளைஞர் அமைப்பு கேட்க வேண்டியதுதானே? அப்ப உங்களை தவிர யாருமே இந்த நாட்டில் வந்து எந்த கூட்டங்கள் நடத்தக்கூடாது, நீங்க ஆண்டுகிட்டு இருக்கீங்கிற ஒரு திமிர்ல வேற யாருமே புதுசா இது மாதிரிலாம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னா ஒரு என்ன அர்த்தம் இது? இதெல்லாம் வந்து ரொம்ப கண்டிக்கக்கூடிய விஷயம். இதை தான் கூட்டணியில் இருந்தால் கூட விடுதலை சிறுத்தைகளும் அனுபவித்தது. அவர்கள் கூட்டண இப்ப நாங்களே ஒரு கொடி நடுவோம், போய் காவல்துறையில அனுமதியெல்லாம் கேட்க மாட்டோம். இப்படி கொடி நடுகிறோம், பாதுகாப்பு கொடுங்க, இல்லைன்னா தெரிவிக்கிறோம், அவ்வளவுதான் சொல்ல முடிய. உடனே காவல்துறை ஒரு யார்கிட்ட அனுமதி வாங்குனீங்க? காவல்துறையிட்ட அனுமதி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அது வருவாய்த்துறையில போய் வாங்கணும். வருவாய்த்துறையில போனா அப்படி ஒரு சட்டத்திட்டமே ரூல்ஸே இல்லை, அதை கொடுங்க. மற்ற கட்சிக்கு என்ன ரூல்ஸு? எங்க கட்சி அங்க இருந்தா போக்குவரத்து இடையூறாகும், பொதுமக்களுக்கு இடையூறாகும்னு சொல்லுவீங்க. அப்ப மற்ற கட்சிக்கு என்ன சட்டத்திட்டம்? அதை கொடுக்கணும்ல நீங்க. அதை கொடுக்கறதே இல்லையே.
அப்ப ஆளுகிறவர்களுக்கு ஒரு சட்டம், ஆளப்படுபவர்களுக்கு ஒரு சட்டம் இருந்தா எல்லா சட்டங்களும் ஒரு நாள் மக்கள் வெகுண்டு இருந்தால் தூக்கி எறியப்படும். அப்ப ஆளுவர்களும் அதான் சொல்றான், ஏந்திய கொள்கையர் சீரினும் இடை முறிந்து வேந்தனும் வேந்தும் கெடுங்கிறான். கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பவன் என்று போராடினால் அரசனும் அவனுடைய அரசும் சாய்ந்து விடுங்கிறான் வள்ளுவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே. அந்த நிலை தமிழ்நாட்டில் வந்து கொண்டிருக்கிறது. விரைவில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்தும் அரசிலிருந்தும் அப்புறப்படுத்தப்படும்.
கடைசியா ஒரு கேள்வி என்னன்னா, seeman அவர்கள் வந்து இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல கலந்து கொள்வாரா? அவங்களுடைய கருத்து.
அவங்க அதாவது இது நாங்க தொடர்ந்து இதை பேசிட்டு வரோம். மது ஒழிப்புல எங்களுக்கான அழைப்பு வரல. அதாவது அழைப்பு வரணும்னா இப்போ ஒரு ஆர்ப்பாட்டம்னா ஒரு மீடியாவில் அழைக்கிறது இல்லை, ஒரு கூட்டம் நடத்தணும், ஒரு ஆர்ப்பாட்டம் பொதுவாக நடத்தணும்னா ஒவ்வொரு கட்சிக்குமான ஒரு கடிதம் வரும். இது மாதிரி நாங்கள் இந்த நோக்கத்துக்காக நடத்தணும், நீங்க நடந்தா அந்த போது ஒருவேளை அழைப்பு வந்தால் அது அண்ணன் seeman முடிவெடுப்பார்.
நிறைய விளக்கங்கள் கொடுத்திருந்தீங்க, நன்றி.